பாருங்க, இந்த மாதிரி நல்லா கரைச்சிக்கணும். கரைச்சிக்கிட்டு எண்ணெய் பாருங்க இந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. நம்ம தண்ணியை இந்த மாதிரி விட்டோம்னா பால் மாதிரி மாறுங்க.
நண்பர்களுக்கு வணக்கம். பார்த்தீங்கன்னா logu iyarkai vivasayam YouTube channel. இப்போ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எண்ணெய் கரைசல். அதாவது ஒவ்வொரு விவசாயிகளும் ஒவ்வொரு முறையில் விவசாயம் பண்ணுறோம். பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஜீவாமிர்தம் அல்லது பஞ்சகாவியா இந்த மாதிரி எண்ணெய் கரைசலை வச்சு இப்போ நிறையா பண்ணுறாங்க. அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் புண்ணாக்கு வச்சு பண்ணுறோம். இலைதழைகளை பெரும் பலதானிய விதைப்பு விதைச்சே மட்டும் நம்ம பண்ணுறோம். எது பண்ணாலும் நம்ம செலவில்லாமல் பண்ணணும் அப்படிங்கிறதாங்க என்னுடைய logu iyarkai விவசாயங்கிற நம்ம யூடியூப் சேனலில் நான் போட்டுக்கிட்டு வரேன். என்னுடைய கண்டுபிடிப்புகள், என்னுடைய அனுபவம், என்னுடைய அன்றாட பதிவுகள் அனைத்துமே logu iyarkai விவசாயங்கிற யூடியூப் சேனலில் போடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து கடலெண்ணெய் கரைசல், அதாவது எண்ணெயை கரைச்சி நம்ம காட்டுக்கு கொடுக்க போகிறோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதாங்க அந்த கடலெண்ணெய். பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம புண்ணாக்கு வச்சு இவ்வளோ நாளாக பண்ணிக்கிட்டு இருந்தோம். புண்ணாக்கு குடிக்கலையே அவ்வளோ சத்து இருக்குது, அப்போ நம்ம எண்ணெயை கொடுத்தா நான் எவ்வளோ சத்து இருக்குன்ட்டு நான் 4-5 வருஷமாக இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கேன். நம்ம எண்ணெயை கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா சத்து நிறையா கிடைக்குதுங்க. ஆனால் அதே சமயத்தில் செலவு அதிகம் ஆகுது. ஏன்னா எண்ணெய் வாங்கினேன், அந்த எண்ணெயை கரைக்கிற கரைப்பான் இதான், இந்த எண்ணெய் கரைப்பான் வாங்கினேன். பார்த்தீங்கன்னா இதை நம்ம எண்ணெயை கரைக்கக்கூடிய கரைப்பான், இதை நம்ம வெளியில் வாங்கி தான் நம்மளே பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம், இயற்கை தான். ரெண்டாவது இந்த எண்ணெய் கரைப்பானை வச்சு கரைக்கும் போது மட்டும்தான் எண்ணெய் பால் மாதிரி மாறுது. இப்போ நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம் எப்படி பால் மாதிரி மாறுதுன்னு. ரெண்டாவது இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா காதி சோப்பு, கோழி முட்டை, பூந்திக்காய், அப்புறம் கொத்தவரங்காய், இந்த மாதிரி அப்புறம் சர்ஃபெக்சல், இந்த மாதிரி ஒவ்வொரு பவுடரும் நம்ம போட்டு போட்டு கரைச்சி பார்க்கும்போது கரையுது. ஆனால் மேலே வந்து மஞ்சளாக தெரியுது, முழுசாக கரையிறது இல்லை. ஆனால் இந்த லிக்யூடில் நம்ம கரைக்கும் போது பார்த்தீங்கன்னா பால் மாதிரி மாறிடுது. அப்படி பால் மாதிரி மாறினால் மட்டும்தான், எண்ணெய் உடஞ்சால் மட்டும்தான் நம்ம ஸ்ப்ரே பண்ணினாலும் ஒளிச்சேர்க்கை நடக்கும், அந்த செடிக்கு சத்து கிடைக்கும். அதே சமயத்தில் வேர் வழியாக கொடுக்கும்போது மண்ணுக்கு வந்து சத்து கிடைக்கும், மண்ணுக்கு எந்த பாதிப்பும் இருக்காது. நம்ம எண்ணெயை கரைக்காம கொடுத்துட்டோம் அப்படின்னம்னா மண்ணில் உள்ள நுண்ணுயிரிகளுக்கு மண்புழுவுக்கு என்னைக்கு பிரச்சனை தான். இப்போ உதாரணத்துக்கு நம்ம சாப்பாடு ஒரு நாளைக்கு வேகலை அப்படின்னு சாப்பிட்டா எவ்வளோ வயிற்று வலி, எவ்வளோ பிரச்சனை வருது, செரிமானம் ஆகலை, உடனே டாக்டர்கிட்ட போகிற எவ்வளோ பிரச்சனை வருது. அதே மாதிரி தாங்க மண்ணுக்கு. இதுக்கு விழிப்புணர்வுக்காக தான் இந்த வீடியோ. நம்ம எதை கொடுத்தாலும் தெளிவாக கொடுக்கணும். ஏன் கொடுக்கணும்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு கொடுக்கணும். அந்த எண்ணெய் கரைப்பானை வச்சு நீங்கள் உங்கள் பக்கம் கிடைக்கும் வாங்கிக்கங்க. இல்லைனாலும் நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறத நம்மகிட்ட இருக்கிறத நம்ம உங்களுக்கு அனுப்பி விட்றோம். நீங்கள் வாங்கி எண்ணெயை கரைச்சி கொடுத்து பார்த்துக்கலாம் எப்படி ரிசல்ட் வருதுன்ட்டு. அதை வச்சு நம்ம எண்ணெய் கரைசலை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா மண் பொது பொதுனாவும் மண் செடி ஆரோக்கியமாக எதிர்ப்பு சக்தியும் கிடைக்கும். இதுவே நம்ம தொடர்ந்து கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா செலவு அதிகம் ஆகுது அப்படின்ட்டு தான் இது சாணப்பாசி கரைசல். நம்ம நாட்டு மாட்டு சாணத்திலிருந்து பாக்டீரியாவை நான் பிரிச்செடுத்து வச்சிருக்கிறேங்க. ஏன்னா நம்மகிட்ட நாட்டு மாடு இல்லாதனால ஒவ்வொரு டைமும் நான் போய் நாட்டு மாட்டுல போய் சாணத்தை எடுத்துக்கிட்டு வந்து ஜீவாமிர்தம் பஞ்சகாவியா பண்ணி கொடுத்துக்கிட்டு இருந்தேன். இப்போ அதுக்கு மாறா ஜீவாமிர்தம் பஞ்சகாவியாவுக்கு மாறா வந்து இந்த சாணப்பாசி கரைசல் சாணியை தண்ணியில கரைச்சி விட்டு அது எப்படி வீடியோ தயாரிக்கிறங்கிற வீடியோ logu iyarkai vivasayamங்கிற youtube channel இருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா எப்படி விவசாயியே பாக்டீரியாவை பிரித்து எடுத்துக்கலாம். இதுக்கு முன்னாடி பாக்டீரியானா லேபுக்கு தான் போகணும். இப்போவெல்லாம் அப்படி கிடையாது, விவசாயியே பயன்படுத்திக்கலாம். உரக்கடைக்கு போகணும், உரம் வாங்குறதுனா உரக்கடைக்கு. இன்னைக்கு விவசாயி உரக்கடைக்கும் போக தேவையில்லை, பாக்டீரியா வாங்க லேபுக்கு போக தேவையில்லை. எல்லாம் அவங்க அவங்க காட்டில் விவசாயிகளே தயாரிச்சுக்கலாம். அப்படி நம்ம தயாரிச்சது தாங்க இந்த 1 லிட்டரு. இந்த 1 லிட்டரை வந்து 200 லிட்டர் பேரல் ஊற்றி 2 கிலோ சர்க்கரையை போட்டு கலக்கி விட்டிங்கன்னா ஒரே வாரத்தில் தயாராகிடும். காலை மாலை கலக்கி விடணும். கலக்கி விடும்போது நுர வரும். அந்த பேரலை காட்டுப்போம். இப்போ நம்ம ரிசல்ட் வர முடியும் பார்த்தீங்கன்னா அதை நம்ம 1000 லிட்டரில் போட்டு நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நுர வரும், அடுத்தது புளிச்ச வாசனை வரும், தண்ணி கலர் மாறிடும். அதை வந்து நம்ம 1 ஏக்கருக்கு கொடுக்கலாம். கொடுத்துட்டு அதில் ஒரு 5 லிட்டர் மிச்சம் வச்சுக்கிட்டு மறுபடியும் தண்ணி ஊற்றி சர்க்கரையை போடலாம். நாட்டு மாட்டு சாணத்தை போட்டு ஜீவாமிர்தம் செய்கிறோம் பார்த்தீங்களா, அந்த சாணத்துக்கு பதிலாக சர்க்கரையை 2 கிலோ போட்டால் தீர்ந்து போச்சுங்க. மறுபடியும் ஒரு வாரத்தில் தயாராயிரும். அதை எடுத்து நம்ம காட்டுக்கு கொடுத்துக்கலாம். இதுலயே வந்து பார்த்தீங்கன்னா மீன் அமிலம் தயாரிச்சுக்கலாம். 10 to 15 நாளையில 4ல் 1 பங்கு நாட்டு சர்க்கரை இருந்ததுன்னா போதும். இதை வச்சு பொட்டாஸ் தயாரிச்சுக்கலாம். இது வாழைப்பழம் இருந்ததுன்னா போதும். நம்ம தேங்காய் வாழைப்பழத்தையும் வச்சு பொட்டாஸ் ஈஸியாக தயாரித்து கொடுத்துட்றோம். புண்ணாக்கை வச்சு NPK தயாரிச்சுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இலைதழைகளை வச்சு நுண்ணூட்டா, இலைதழைகளை வச்சு பூச்சி விரட்டி உயிரோடு நம்மளே தயாரித்து பண்ணிக்கிறோம். இதனால வந்து செலவு கிடையாது. ஒரு விவசாயி தனக்குத்தானே தேவையான இடுபொருளை உற்பத்தி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னாலும் விலை விற்கல அப்படின்னாலும் நட்டா வர்றதுக்கான வாய்ப்பு கிடையாது. அதனால பார்த்தீங்கன்னா அதுக்காகத்தான் நம்ம ஒன்னொன்னே செலவு குறைக்கிறதுக்காக தான் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். இதாங்க கடலெண்ணெய். இப்போ இந்த கடலெண்ணெயை கரைச்சி நம்ம காட்டுக்கு வேர் வழியாகவும் கொடுக்குறோம், ஸ்ப்ரேவும் பண்ணுறோம். பாருங்க எவ்வளோ திக்காக இருக்குதுன்ட்டு கடலெண்ணெய். கடலெண்ணெய்க்கு வந்து 70 ml. எல்லாரும் கேட்குறீங்க வீடியோ பார்த்துட்டு எவ்வளோ ml அப்படின்ட்டு. இப்போ நம்ம தேங்காய் எண்ணெய்க்கு 60 mlலே கரைஞ்சிருது. கடலெண்ணெய்க்கு 70. இந்த வேப்பெண்ணெய் புங்கெண்ணெய்க்கெல்லாம் ஒரு 70க்கு மேலே 80 ml போட்டால் தான் நல்லாவே கரையுது. இது வந்து பார்த்தீங்கன்னா 30 ml. இப்போ அரை லிட்டரு தான் நம்ம எடுத்துக்கிறோம். அரை லிட்டருக்கு 30 ml கொடுத்துருக்குறோம். கொஞ்சம் சேர்த்து தான் போச்சு. பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டருக்கு 70 ml. அப்போ அரை லிட்டருக்கு 35 ml. இப்போ 35 mlங்கிறது ஒரு 5 ml முன்ன பின்னவே நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த எண்ணெய் கரைப்பானை வச்சு ஊற்றிட்டு எண்ணெயை வந்து நல்லா கரைச்சிக்குங்க. அப்போ தான் கரையும். இந்த மாதிரி எண்ணெயை நல்லா கரைச்சிக்குங்க.
பாருங்க, இந்த மாதிரி நல்லா கரைச்சிக்கணும். கரைச்சிக்கிட்டு எண்ணெய் பாருங்க இந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. நம்ம தண்ணியை இந்த மாதிரி விட்டோம்னா பால் மாதிரி மாறுங்க. எந்த அளவுக்கு பால் மாதிரி மாறுதோ அந்த அளவுக்கு தான் நமக்கு சத்து கிடைக்கும். எண்ணெய் மஞ்சளா இருந்தது அப்படின்னாவே நமக்கு அது வந்து அந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைக்காது. மண்ணுக்கு கொடுக்கும்போது மண்ணுல பிரச்சனை பண்ணு, ஸ்ப்ரே பண்ணும்போது ஸ்ப்ரேவிலையும் பிரச்சனையாக தான் இருக்கு. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பாருங்க எப்படி பால் மாதிரி, இந்த மாதிரி பால் மாதிரி மாறினா மட்டும்தான் நமக்கு எது கொடுத்தாலும் நமக்கு அதிகமான ரிசல்ட் கிடைக்கும். இந்த மாதிரி பால் மாதிரி மாற்றிக்கங்க. காட்டுங்க நல்லா எப்படி நல்லா நுர பொங்குதுன்னு பாருங்க. இந்த மாதிரி உடையணும் எண்ணெய். இது என்ன பண்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து நம்ம இங்க உள்ள ஊற்றிடுறோம். ஊற்றிட்டு இதுல வந்து சாணப்பாசி கரைசல் இங்க காட்டுறோம். இது நம்ம சாணப்பாசி கரைசல், அதாவது நாட்டு மாட்டு சாணத்துல இருந்து தயாரிக்கப்பட்ட ஜீவாமிர்தம் பஞ்சகாவியாவுக்கு மாற்று பயிராக பயன்படுத்துறது, மாற்றா பயன்படுத்தலாம். இது வாழைப்பழத்தை போட்டு பொட்டாசு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ நாட்டு பசு குழுவுல இருந்து கூட மண் மலடு நீக்கம் அப்படின்ட்டு நிறையா சொல்லி கொடுக்குறாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மண்ணை வந்து எப்படி நம்ம வளமாக வச்சிருக்கணும் அப்படிங்கிறத அவங்களும் ஒரு பொறுப்பெடுத்து நமக்கு அவங்க மூலியமாவும் நிறைய தகவல் கிடைக்குது. அது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் கிடைக்கக்கூடிய தகவலை நம்ம ஷேர் பண்ணா மட்டும்தான் இயற்கை விவசாயம் ஈஸியாக செய்ய முடியும். இயற்கை விவசாயம் அப்படிங்கிறது நம்மளுடைய உழைப்பு மட்டுமே இருக்கணும். உழைப்பு மட்டும்தான் முதலீடா இருக்கணும். அப்பதான் நம்ம ஜெயிக்க முடியும். மண் வளம் காப்போம். அப்பதான் வருங்கால சந்ததியினருடைய உயிர் வளம் காக்க முடியும், மண்ணுடைய வளமும் காக்க முடியும்.